சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம நாட்டில் நடந்த அரசியல் நிகழ்வுகள், குழப்பங்கள், போர்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி விவரங்கள்லாம் நம்ம ஸ்கூல் புஸ்தகத்துலேயும் காலேஜ் புஸ்தகத்துலேயும் இடம் பெறணும். அப்போ தான் இந்த அரசியல் நமக்கு புரியும். சுதந்திரம் அடைஞ்சு 71.5 வருஷம் முடிஞ்சிடுச்சு. 15 பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆண்டு முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸ், டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்க தான் மாற்றி மாற்றி ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் அடிப்படை தேவையான குடி தண்ணீருக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. நண்பர்களே, இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்க. எந்த காரணம் கொண்டும் ஓட்டு போடாமல் விட்டுறாதீங்க. நோட்டாவுக்கு போடாதீங்க, அது யூஸ் ஆகாது. பெரிய கட்சி, பிரபலமானவங்க நடத்துகிற கட்சின்னு பார்க்காம ஒரு நல்ல வேட்பாளர், அவரை கண்டுபிடிச்சி அவருக்கு ஓட்டு போடுங்க. அவர் சுயேட்சையாக இருந்தால் கூட ஓகே தான். நாம் தேர்ந்தெடுக்கிற வேட்பாளர்கள் எதிர்கட்சியில் போய் உட்கார்ந்தாலும் அதுவும் நல்லதுக்கு தான். எப்போவுமே ஒரு நல்ல எதிர்கட்சி தேவை. அப்போ தான் ஒரு பயம் வரும், ஆட்சி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இதை லூஸில் விட்டுட்டிங்கன்னா சாராயம் காய்ச்சிறவன் சபையில் வந்துடுவான்.